Veera serial நாளைக்கான எபிசோட்டுக்கான ப்ரமோ தான் வந்திருக்கு. ப்ரமோ வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னே சொல்லலாம். இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ப்ரமோவில் என்ன நடக்குதுன்னு ஒரு ஷார்ட் ரிவ்யூ பார்க்கலாம். என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல் வீடியோவும் பாருங்கள். என்ன நடக்குதுன்னா ப்ரமோவில் வீராவுக்கு வந்து ஒரு பெரிய சந்தேகமே வருது. என்ன தான் ஆச்சு நம்ம குடும்பத்துக்கு, ஒருவேளை வந்து நம்ம அண்ணா சாவில் வேறு ஏதாவது இன்வால்வ் ஆகிருப்பாங்களோ அப்படின்னு ஒரு டவுட் வந்து வந்துடுது அவங்களுக்கு. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, இதை வந்து நம்ம தீர விசாரிச்சே ஆகணும். அன்னைக்கு அண்ணன் ஆக்சிடெண்ட்டாக நடந்த அன்னைக்கு பக்கத்தில் சிசிடிவி கேமரா கண்டிப்பாக இருந்திருக்கும். நமக்கு எப்படி இவ்வளோ நாள் தோணாமல் போச்சு, அதை பார்த்தா கண்டிப்பாக தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு விபத்து நடந்த இடத்துக்கும் பக்கத்தில் வந்து விசாரிக்கிறாங்க. அப்போ கண்டிப்பாக சிசிடிவி கேமராவில் ஏதாவது ஒன்று இருக்கும் அப்படின்னு நினச்சி விசாரிக்கும்போது, அப்படி ஏதாவது இருந்தால் நான் உங்களுக்கு தகவல் சொல்லி அனுப்புகிறேன் அப்படின்னு அங்கே வந்து சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் வீரா வீட்டுக்கு வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க இதை பற்றி. அப்போ தான் வந்து கரெக்டாக பென்ட்ரைவ் எடுத்துகிட்டு வந்து தராங்க. நீங்கள் கேட்ட சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் இந்த பென்ட்ரைவில் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போகிறாங்க. அதை வந்து விஜி வந்து பார்க்குறாங்க. என்ன பென்ட்ரைவை வந்து வீரா வாங்குறா, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட உள்ள பென்ட்ரைவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆக்சிடெண்ட் பண்ணப்போ ந நடந்த இன்சிடெண்ட்டெல்லாம் வந்து பென்ட்ரைவில் வந்து காப்பி பண்ணி வச்சுருப்பாங்க. அதை வந்து தேடி பார்க்குறாங்க. அவங்க ரூமில் வந்து இல்லைன்னொன்னே, என்ன ஆச்சு, பென்ட்ரைவு நம்மக்கிட்ட இல்லை, அவள் வேற ஒரு புது பென்ட்ரைவ் வேற வாங்கியிருக்கா, என்னன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி வந்து இவளை போய் நம்ம வாட்ச் பண்ணி பார்க்கணும் அப்படின்ட்டு வீரா ரூமுக்கு போகிறாங்க. வீரா கதவெல்லாம் சாத்தி வச்சுட்டு அந்த பென்ட்ரைவை போட்டு பார்க்குறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு ஒரு உண்மை வந்து தெரிய வருது. அந்த ஃபுட்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா யாரோ ஒரு பொண்ணு வந்து பின்னாடி ஒரு அடையாளம் வந்து இருக்குது. அது ஏதோ அம்புக்குறி மாதிரி இருக்குது. அந்த அடையாளம் உள்ள பொண்ணு வந்து அவங்களுக்கு எல்லாம் அடியாட்களுக்கு காசை கொடுத்து அந்த பிரேக் ஒயரை கட் பண்ண சொன்னது வந்து வீராவுக்கு தெளிவாக ஃபுட்டேஜில் தெரிஞ்சிருது. ஆனால் அந்த பொண்ணோட முகம் மட்டும் தெரியல வீராவுக்கு. இதில் இது யாரோ ஒரு பொண்ணு வேற சம்மந்தப்பட்டிருக்காளே, இவ யார் என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சே ஆகணும். என் அண்ணன் சாவுக்கு இவ மட்டும்தான் காரணம். இவ்வளோ நாள் நம்ம ராகவனை நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இவளை கண்டுபிடிச்சி இவளுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் என்ன தான் பகை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து இதை எப்படியாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. விஜி வந்து எல்லாத்தையும் வந்து எப்படியாவது ஒன்று கிடைக்கும் அப்படின்னு டோருக்கு வெளியிலே வந்து ஒட்டு கேட்டுக்கிட்டே பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஏதாவது கிடைக்குன்னு. ஆனால் வந்து எதுவுமே அவங்களுக்கு கிடைச்ச மாதிரி தெரியல.